ஒப்புதல் பேர்ல தான் நாங்கள் அதை எடுத்துக்கிட்டோமே தவிர நாங்க கட்டாயப்படுத்தியோ வலுப்படுத்தியோ ஒரு நாகரிகம் எல்லாமே அதை செய்யல. ஆகவே உங்களை எந்த வகையிலையும் தாழ்வுபடுத்தணுங்கிற எண்ணத்துல இங்க வரவே இல்லை. ஒருவேளை Islam த்துல ஏதாவது Quran ஏதாவது நல்லது இருக்கா தெரிஞ்சுக்கிட்டா அதை வந்து நாளைக்கு நாங்க எங்க மேடையில பேசுறது நாங்க கொஞ்சம் கூட தயங்க மாட்டோம். ஏன்னா உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கலாம் வந்திருக்கோமே தவிர அதே நேரம் நாங்க எதை சரின்னு நினைச்சிட்டோமோ அதையும் உங்களுக்கு சொல்லி ஆகணும். ஏன்னா எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு அதுதான். அதனால அந்த ஒரு தாழ்மையான இது வேண்டியதில்லை. நாங்க வந்து உங்களை அதை பண்ணணும் இது பண்ணணும்னு நினைக்கிறதுக்காக வரல. சொல்ல வேண்டிய நிலைமைக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இந்த தொடர் வாக்கு நிகழ்ச்சி.
வணக்கம் தலைவர்களே. அதாவது அவங்க கேள்விக்கு பதில் சொல்லிட்டு தான் அடுத்த கேள்விக்கு போகணுங்கிறது எந்த விதத்துல நியாயம் தெரியல. இப்போ நீங்க இதுல இருக்கிறவங்களே, அதாவது ஒரு Quran ஐ வந்து 7 வருடம் படிச்சாதான் மௌலவிங்கிற பட்டம் தரீங்க. நீங்க எவ்வளவு பேர் மௌலவி பட்டம் வாங்கியிருக்கீங்க? 3 வருஷம் Quran ஐ படிச்சுட்டு வந்துருக்கீங்க சொல்லுங்க, எவ்வளவு பேர் சொல்லுங்க பாப்போம், கொஞ்சம் கை தூக்குங்களேன். அதாவது மௌலவி பட்டம் பெற்ற Quran ஐ முழுதாக படித்து மௌலவி பட்டம் பெற்றவர்கள் அப்படி. அப்புறம் எதுக்கு அந்த பட்டம் வச்சிருக்காங்க? சிறப்பா எல்லாத்தையும் படிச்சிருக்கவங்க தான் அப்படின்னு சொன்னாக்கா, அப்ப அதுல இருந்து மிக குறிப்பா கேள்வி கேட்கணும்னா முழுசா படிக்கிறதுக்கு எதுக்கு அந்த 7 வருஷம் வச்சிருக்கணும்? அப்ப அவ்வளவு விஷயம் இருக்குங்கிறத நீங்க அதுல நீங்க ஒரு மறைமுகமா சொல்றீங்க இல்லையா? படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு 7 வருஷம் ஆகும், அதுக்கு மேல என்ன படிக்கணும்னு. அப்போ ஒரு வாரத்துக்கு வரவங்க முழுசா 7 வருஷமா படிக்க முடியாது. அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நீங்க இப்ப வந்து ஒரு தேனீக்கு இது இருக்குன்னு சொன்னீங்கன்னா, இதுக்கு முன்னாடியே அறிவியல், அதாவது பிரமிடுலாம் 2000 வருஷத்துக்கு முந்தின விஞ்ஞானம். இதே வந்து இதே அந்த அரபுக்காரர்கள் வந்து அந்த 2000 வருஷத்துக்கு முன்னாடி வானவியல் சாஸ்திரத்துல மிக அருமையான வந்து ஞானம் பெற்றிருந்தாங்க, அவங்களுக்கும் தெரியும். அதை மறுக்க முடியுமா அவங்க? இது வந்து ஒரு சிறிய விஷயம். இது வந்து ஒரு தேனீக்கு உள்ள இருக்கு, தனியா இருக்கு. நேரடியா தேனை வந்து எடுத்து அதுல உள்ள இனிப்பை எடுத்து தனியா வச்சாக்கா அது வந்து வீணா போயிடுங்கிறது எல்லாம் தெரியும். அப்ப அதுல வந்து அது சேர்த்து வெளியிடுதுங்கிறது நம்ம சாதாரணமா பார்த்தாலே புரிஞ்சுக்க முடியும். இதுக்கு வந்து சிறப்பான ஒரு அறிவு வந்து அவசியங்கிறதெல்லாம் வந்து அறிவியல், அதாவது கடவுள் தான் அதை சொல்லி செஞ்சாருங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய பகுத்தறிவு எல்லாம் தேவைப்படாது. நீங்க வந்து ஒரு தேனியை தனித்தனியா ஒரு இனிப்பு ரெண்டத்தையும் சேர்த்து வச்சா ரொம்ப நாள் இருக்காது. நிச்சயமா அதுல ஒரு கெமிக்கல் இருக்கணும். அந்த கெமிக்கலுக்கு நேரடியா அந்த தேனி உறிஞ்சி அதுல வந்து சிறப்பான ஒரு விளக்கம் இருக்கணும் உள்ள. இதை போய் அவர் சொல்லிட்டாருங்கனால இறைவேதனை அதை உடனே ஒத்துக்கணுங்கிற இதெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது இது வந்து நீங்க இப்ப இறை வேதமா அப்படின்னு வைக்கும் போது அதுல வந்து முதல் பக்கத்துல இருந்தே மறுப்பு இருக்கு. தாராளமா அதுல வந்து வெளிப்படுத்தலாம். ஒரு தேனியோட இதுன்னா இதை விட சிறப்பான அறிவியல் வந்து 2000 வருடத்துக்கு முந்தி எவ்வளவு சிறப்பான அறிவியல் இருந்ததுன்னு நீங்க அதை தெரிஞ்சுக்கணும். இதுல இருந்தா அதாவது கற்காலத்துல நிச்சயமா 1400 வருஷத்துக்கு முன்னாடி கற்காலத்துல யாரும் மனிதர் இல்லை. அது வந்து ஆடை, அதாவது எப்படி வந்து ஒரு உடை தயாரிக்க வேண்டும் என்பதோ, எப்படி வந்து ஒரு ஒரு கட்டடம் கட்ட வேண்டும் என்பது ஒரு ஒரு விஞ்ஞானம் இருக்க வேண்டுமோ, அந்த மாதிரி வெறும் சாதாரணமா ஒன்னும் இதுல போய் காட்டுல வாழ்ந்துகிட்டு இல்லை. 1400 வருஷத்துக்கு முன்னாடி 50,000 வருஷத்துக்கு முன்னாடி தான் காட்டுல வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
இப்போ வந்து ஒரு சாதாரணமா ஒரு நடைமுறையில இருக்கிற ஒரு பறக்கக்கூடிய நீங்க ஒரு இப்ப அறிவியல்னு போகும்போது அதுல நீங்க ஒரு விளக்கத்தை பார்க்கணும். நீங்க வந்து அதுலயே பின்னாடி வரும். அதாவது நீங்க வந்து உங்களுக்கு இப்போது நீங்க வந்து ஒரு வாகனம் வழங்கப்பட்டிருக்கிறது, அதாவது அப்போதைக்கு ஒரு ஒட்டக வண்டியா இருக்கலாம். பின்னாடி உங்களுக்கு சிறப்பான ஒரு வாகனங்கள் வழங்கப்படும். இதுவே வந்து Quran ஓட சிறப்புக்கு, அதாவது இறை வேதங்கிறதுக்கு ஒரு அத்தாட்சி. நீங்களே அது Quran ல சொல்லியிருக்கீங்க பக்கத்துல. அப்ப வந்து நீங்க ஒரு சாதாரணமா நான் நாளைக்கு சொல்லுவேன், நாளைக்கு வந்து இப்போ காரு கீழே போகுது, நாளைக்கு வந்து வானத்துல போகும். அப்ப வந்து இது சிறப்பான நான் வந்து ஒரு மிகப்பெரிய அறிவாளி நீங்க ஒத்துக்கிறீங்களா? இது என்ன சாதாரண? இப்போ அதற்கு என்ன நீங்க ஒரு இறை வேதங்கிறது எந்த விதத்துல சொல்ல முடியும்? இதை நீங்க சொல்லியிருக்கீங்களே, அதுல எப்படி சொல்றீங்க அதை? ஒரு சாதாரண ஒரு ஒரு மாட்டு வண்டி இருக்கு, நாளைக்கு ஒரு பெருசா பெருசாதான் ஆகும். எப்படி இன்னைக்கு இருக்கிற பேனாவும் இன்னைக்கு இருக்கிற செல்லும் இப்ப இருந்த வடிவத்துல இருந்துச்சா? இப்ப இருக்கிற இந்த மைக் இதுக்கு முந்தைய இப்படிதான் இருந்துச்சா? இப்ப இன்னும் நவீனம் ஆயிடுச்சு, காதுல வச்சுட்டு பேசுறது வந்துருச்சு இல்ல? அதே மாதிரி இதுவுமே சொல்ல போறீங்க, நாளைக்கு உள்ள நவீனங்களை சொல்ல முடியும். நான் சொல்றேனே, நாளைக்கு வந்து இதை அப்படியே முப்பரிமாணத்துல சினிமாவில தெரியும், முப்பரிமாணத்துல சினிமாவில தெரிய போகுது. நாளைக்கு ஜீனோம், நாளைக்கு வந்து ஒரு இப்ப இருக்கிற வியாதிகளுக்கு உரைய வைத்த நிலையில் இந்த இப்ப மருந்து கண்டுபிடிக்க முடியலாம், அப்படியே ஒரே நிலையில மனிதனை வச்சு நாளைக்கு அந்த மருந்து கண்டுபிடிக்கும் போது திரும்பி எழுப்பி இப்ப வந்து மனிதனை உயிர்ப்பிக்க முடியாதுங்கிறது உண்மையா இருக்கலாம். நாளைக்கு வந்து நிச்சயமாக அவர்களை, அதாவது செல் புதுப்பித்தல் வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படும் போது செல் இறந்து போனால் மனிதன் இறந்து போயிட்டான். நாளைக்கு வந்து செல் புதுப்பித்தல் நடக்க போகும்போது மனிதனை திரும்பி உருவாக்குவான். இறந்து போன மனிதனை மிக சிறப்பான மனிதனாக இருந்தால் அவனுக்கு பாதுகாக்கக்கூடிய வசதிகள் பல ஆயிரம் கோடி அவனுக்கு இருந்துச்சுன்னா அவன் வந்து அதை அப்படியே பிரிசர்வேஷன்ல வச்சிருந்து அதை பின்னாடி வரலாம். இதுக்கான அறிவியல் இருக்கு. அப்படியே ஒரு எறும்பை வந்து பிரிசர்வேஷன்ல வச்சுட்டு சபை நடுவுல உயிர்ப்பிச்சு காமிச்சிருக்காங்க. இதே மாதிரி மனிதனுக்கும் சாத்தியம். சில வகையான எலி வகையில் அதை மாதிரி பிரிசர்வேஷன் பண்ணி வச்சு சபை நடுவுல வந்து உயிர்ப்பிச்சிருக்காங்க. எதையுமே முயற்சி சரியான முறையில் முயற்சி செய்யும் போது அது சாத்தியம். நீங்க முயற்சியில தான் தோல்வி அடைய முடிஞ்சு முடிவுல இல்ல. இதுதான் அறிவியல். இதுல வந்து ஒரு சின்ன விஷயத்தை வச்சுட்டு முழுசா சொல்லிடக்கூடாது. முதல் பக்கத்துல இருந்தே மறுப்புக்கு வரேன். இது வந்து எந்த விதத்திலையும் முரண்படல, இது வந்து எல்லா விதத்திலையும் யாருக்கும் பயப்படல. 16 17வது பக்கம் இந்த இதே புத்தகத்துல என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, அதாவது விளைவுகளுக்கும் நெருக்கடிகளுக்கும் அஞ்சி இரட்டை நிலை மேற்கொள்ளுதல், வயது, அதாவது யாரிடம் பேசுகிறோமோ அவர்கள் மனம் கோணக்கூடாது என்பதற்காக அவர்களிடம் ஆதாயம் பெறுவதற்காக வளைந்து கொடுத்து பேசுது. கவலை துன்பம், அதாவது முன்னர் தவறாக விளங்கியதை பின்னர் சரியாக விளக்குதல், முன்னர் பேசியதை மறந்து விடுதல். இதை வந்து 16வது பக்கத்துல Quran உக்கு போறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பக்கத்துல வந்து இது வந்து அதற்கு பின்பு யாரிடம் பேசுகிறோமோ, ஒரு நிமிஷம் போச்சு.
யாரிடம் பேசுகிறோமோ அவர் மனம் கோணக்கூடாது என்பதற்காக அவர்களிடமிருந்து ஆதாயம் பெறுவதற்காக வளைந்து பேசுதல், அதாவது வளைந்து கொடுத்து பேசுதல், விளைவுகளும் நெருக்கடிகளும் வந்து இரட்டை நிலை மேற்கொள்ளுதல்ங்கிறது முதல்ல கிடையாதுன்னு சொல்றீங்க. சரி, விபச்சாரம் மற்றும் மது அருந்துதல் பற்றி முழு விளக்கம், அதாவது விபச்சாரத்துக்கு முன்னாடி வெறும் கசையடி தாங்கிறீங்க, அதுக்கப்புறம் மரண தண்டனைங்கிறீங்க, அப்புறம் வீட்டு காவலுங்கிறீங்க. அதை போய் படிச்சு பாருங்க. அதிகாரம் ஏன் மாற்றப்படுது? ஏன் வந்து நாளைய விஷயம், அதாவது முன்னுக்கு பின் முரணாக அருளப்பட்டது. இது வந்து காலம் மாறிடுச்சுன்னா, காலம் மாறும்போது நீங்க உங்க விஷயத்தை மாத்துறீங்கல்ல, ஏன் இப்ப 1500க்கு மூடி சொன்னதுக்கு இன்னும் காலம் மாறலையா? சைபர் கிரைம் வந்துருச்சு இல்ல? இப்போ நேத்து இருந்துச்சா? நேத்து கரண்ட் இருந்துச்சா? நேத்து மின்சாரம் இருந்துச்சா? நேத்து வந்து AK-47 இருந்துச்சா? இன்னைக்கு வாகனம் புதுசா, நேத்து வாகனமே இல்லையே, இன்னைக்கு வாகனம் எவ்வளவு ஆக்சிடென்ட் நடக்குது? ரோடு சட்டம் வந்துருச்சு. அதுல சட்டம்னா இங்க ரோடு டாக்ஸ் கட்டாததுல இருந்து இன்சூரன்ஸ்ல இருந்து எல்லாமே குற்றமாக்கியிருக்காங்கல்ல. இதுக்கு ஏன் நீங்க நடைமுறைகளுக்கு ஏன் அதுல சொல்லல? இன்னைக்கு வந்து புதுசான குற்றங்களே வரலையே, 1400 வருஷத்துக்கு முந்தைய முடிஞ்சு போச்சு அவங்க விஷயம். அது இறைவேதம்னா ஏன் 1400 வருஷத்துக்கு முந்தைய இன்னும் ஒண்ணுமே சொல்லல? ஏன் அதை மாத்திக்கிட்டீங்க? ஒரு 3 நாளுக்கு, அதாவது நீங்க 6 மாசம் முந்தைய அருளப்பட்டதா இருக்கட்டுமே, அங்க மாத்திருக்கீங்கல்ல, ஏன் அதை மாற்றம் வருது? அந்த மாற்றத்தை முன்னாடியே சொல்லணும்ல, நீங்க ஃபர்ஸ்ட்லயே சொல்லிருக்கணும் அந்த விஷயத்த. அப்பனா முரண்படுறீங்க நீங்க. அதான் முதல்லயே நீங்க முரண்படுறீங்க. முரண்பட்டதுனாலதானே 3 நாள் கழிச்சு மாத்துனீங்க. இப்ப 1500 வருஷம் கழிச்சு மாத்தாம அதே வச்சிருந்தீங்கன்னா அது முரண்பாடா உங்களுக்கு தெரியலையா? 3 நாளுக்கு அப்புறம் சொன்ன ஒரு விஷயத்த நீங்க மாத்திருக்கீங்க. அது காரணம் என்ன சொல்லவா இருக்க முடியும்? முதல்லயே யோசிச்சு சொல்ல வேண்டியதானே. இறை வேதமா இருந்தா எல்லாத்தையும் முடிய யோசிக்கணும். காரணம் காரியம் எல்லாம் பார்க்க கூடாது. எல்லாருக்கும் யாருக்கும் பயப்படக்கூடாது. இப்படி நட, இதுதான் உனக்கு மரண தண்டனைனா மரண தண்டனை. 100 கசைன்னா 100 கசையடி, நீ இன்னும் 1000 வருஷம் கழிச்சு அதான் உனக்கு தண்டனை சொல்லணும். முதல்ல மக்கள் ஏத்துக்க மாட்டாங்கன்னா முன்னாடி உனக்கு சொல்றது. எல்லா அடிமைகளையும் விடுதலை பண்ண நீ ஏன் முன்னாடியே சொல்லல? அடிமை செஞ்சா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. ஏன் அதான் நீ பாக்குற? நீ கடவுள் ஆகுகன்னு சொன்னா ஆகும், கேட்கணும். நீனு மக்களை எல்லாத்துக்கும் என்னுடைய அனுமதி இல்லாம ஒரு இலை கூட கீழே விழாதுன்னு ஆளுமை இருக்கிற அளவுக்கு சொல்ல முடிஞ்ச உன்னால ஒரு விஷயத்த சொல்லி மக்களை வந்து அதாவது அந்த வழியில போறதுக்கு உங்களால நடத்த முடியாதா? அந்த விஷயத்துல மட்டும் உங்களுக்கு ஏன் எட்டி நிக்கிறீங்க? ரூல்ஸை மட்டும் போட்டுட்டு பேசிக்கிட்டே இருக்கலாமா? இந்திய நடைமுறை சட்டம் என்ன சொல்லுது? சிகரெட் பிடிக்க கூடாதுன்னு சொல்லுது. ஓரமா நின்னு யாரு சிகரெட் பிடிக்காம இருக்கீங்க? இதுதான் இந்திய நடைமுறை சட்டம். Quran அப்படிதானே சொல்லியிருக்கு. எந்த விதத்துல மனிதனுக்கு கட்டுப்பாடு விதிச்சிருக்கு ஒரு விஷயத்துல? நீங்க சொன்னதை மட்டும் அப்படியே செஞ்சுட்டு போயிடுறாங்களா? எல்லாம் எவ்வளவு பேர் அதை நீங்க அப்படியே ஃபாலோ பண்றீங்க? அல்லாவுக்கு பிறஞ்சு மறுமையில மட்டும் அது தண்டனை இருக்கு. நாம இடையில பூந்து யாரையும் கட்டுப்படுத்துறது இல்லைன்னாக்கா இந்திய நடைமுறை சட்டத்துக்கு அதுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. கண்டுபிடிச்சா தண்டனை, இல்லைன்னா தண்டனை இல்லைன்னா அது என்ன விஷயம் இருக்க முடியும்? நியாய தர்மத்தை பார்த்து அறிவியலுக்கு ஒத்து வரும் போதுதான் எல்லாத்தையுமே ஏத்துக்கணும். 1500 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு மாறி போச்சு.
குற்றங்கள் மாறி வந்துருச்சு. இப்ப வந்து அதையே வச்சுக்கிட்டு மாற்றம் இருக்கு இதுல, ஏன் மாத்தி சொன்னீங்க? ஒரே வசனத்தோட முடிச்சிருக்கணும். ஒரு இடத்துல சொல்லியிருக்கேன், அது நான் வந்து பேசிட்டு இருக்கும்போது அதுல நேரம் போயிடுங்கிறதுக்காக நான் சொல்றேன். அதுல வந்து என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, எந்த சமயத்திலையும் முரண்படாத விஷயங்கள், முரண்பாடு இருந்துச்சுன்னா நீங்க ஒரு முரண்பாடை நீங்க வந்து கொண்டு வந்தா இறைவேதமா இருக்க முடியாதுன்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. ஏன் ரெண்டு வசனம் சொல்றீங்க? தப்பு. யோசிச்சு நாளைக்கு என்ன நடக்குன்னு இன்னைக்கு சொல்லணும், 1500 வருஷத்துக்கு சேர்த்து சொல்லணும். அப்பயே 6 மாசத்துட்டே உங்களை இதை மாத்திருக்கீங்க. நீங்க என்ன சொல்றீங்க, விளக்கம் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க வந்து நீங்க அதுக்காக நீங்க என்ன சாதனாலும் பரவாயில்ல, குழந்தைங்க வந்து 3 மாச குழந்தைக்கு ஒரு உணவும் 6 மாச குழந்தைக்கு ஒரு உணவும் என்னென்ன கொடுக்கணும்னு தெரியும். அப்ப நீங்க ஒரு 21 வயசுல என்ன நடக்கும்னு தெரியறப்போ அதிகபட்ச சட்டத்தமா நீங்க ஒண்ணு சொல்லணும், இதுதான் ஏன் சரின்னு அப்ப சொல்லணும்னா மக்கள் மாற மாற நீங்க சொல்றீங்கன்னா மாற்றம் இதுல வந்திருக்கணும் 1100 வருஷத்துக்கும். அந்த மாற்றம் இல்ல, நீங்களே மாத்திருக்கீங்க 6 மாசத்துக்கு ஒருத்தர, அப்போ அது சரியில்லை. அதை வந்து இறைவேதனமா ஏற்றுக்கொள்ள முடியாது. மாற்றங்கள் உட்பட்டது, மாற்றம் ஒன்றுமே நிரந்தரம், மாற்றம் வந்துகிட்டே தான் இருக்கும். மாற்றத்தை ஏத்துக்கிட்டு மாறிக்கணும், அதுதான் பகுத்தறிவு. இதுக்குன்னு நிறைய உதாரணங்கள் இருக்கு, வருசலாக இருந்துகிட்டு இருக்கு. போதுமான அளவுல ஐயா அவர்கள் பேசுவார்.
சகோதரர்களே, உங்களுடைய தலைப்பு Quran இறைவனுடைய வேதமா?